சுத்தி ஒரு மரத்தை கூட காணோமே. ஆ? ஒரு மரம் இருக்குடா. ம், போக வேண்டியதான். ஷபா,
இந்தாங்க புடிங்க.
நோட்டீஸ்லாம் வேணாம்ப்பா.
என்னது நோட்டீஸா? யோ டோக்கனை புடி, ஆயிரம் ரூபாய்.
டோக்கனா? ஆயிரம் ரூபாயா? எதுக்கியா?
பின்ன மரத்து நிழல்ல நிக்கிறீல்ல, இந்த மரத்தை எங்க கம்பெனி தான் தொண்ணூத்தி ஒன்பது வருஷத்துக்கு லீஸுக்கு எடுத்திருக்கு. ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரம் ரூபா வித் ஃப்ரீ வைஃபை.
என்னடா சொல்றீங்க?
என்ன
ஆ?
அண்ணா, ஒரு மணி நேரத்துக்கு இந்தாங்க.
மச்சான், வைஃபை ஃப்ரீ தானே?
ஆமா மச்சான், இன்னைக்கு ஃபுல் ஃபன்னு தான், வா.
ஏயா, வைஃபை ஃப்ரீ, மரத்து நிழலுக்கு காசா?
ஏண்டா குடிக்கிற தண்ணிய காசு கொடுத்து வாங்குவீங்களா? நிழலுக்கு காசு கொடுத்து நிக்க மாட்டீங்களோ? இதுக்கே பிடிக்கிற? எங்க அடுத்த ப்ராஜெக்ட் ஆபரேஷன் ஆக்சிஜன். காத்த லீசுக்கு எடுக்க கவர்மெண்ட் கிட்ட பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு.
எது, அடுத்து காத்துக்கும் காசா? என்னடா நடக்குதுங்க?
இந்த சரௌண்டிங்ல பத்து கிலோமீட்டருக்கு ஒரு மரம் தான் இருக்கு. நிழலு வேணா காசு கொடுத்து நெல்லு, இல்லையா வெயில போய் சாகு. சாகுறியா?
வேணாம்ப்பா வேணாம்ப்பா. இந்தா ரெண்டு மணி நேரத்துக்கு டோக்கன் போட்டு கொடு. ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்துக்கோ.
Digital India. வண்டியை போய் லெப்ட்ல போடு, லெப்ட்ல போடு. அடுத்தாள் வா, அடுத்தாள் வா, அடுத்தாள் வா, அடுத்தாள் வா, அடுத்தாள் வா, அடுத்தாள் வா.
நான் போன பின்னும் நீ வாழ வேண்டும், எந்த மூச்சு உனக்குள்ளும்.